வணக்கம். குருவடி சரணம், திருவடி சரணம். இன்று இனிமையான மாலை பொழுது. இன்று மீண்டும் மலையக உறவுகள் குழுவினரின் ஒரு செயல் திட்டம், 96வது செயல் திட்டமாக இன்று இந்த குழுவில் பயணிக்கும் Admin சசிதரன் அவர்களின் பிறந்த நாள். சசிதரன், உங்களுக்கு இனிமையான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்னன்னா, இன்னைக்கு மலையக உறவுகள் குழுவில் பயணிக்கும் Admin சசிதரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு 6 பாடசாலை செல்லும் சிறார்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. அந்த இதனை இந்த நிகழ்வினை எங்களுக்கு செய்து கொடுத்த மலையக உறவுகள் குழுவின் தலைவி கனகா அவர்களுக்கும் மலையக உறவுகள் குழுவில் பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எங்கள் மக்கள், எங்கள் குழந்தைகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இனிய பிறந்த தின வாழ்த்துக்கள் சசிதரன் என்றும் மலையக உறவுகள் குழுவின் தலைவி கனகா அவர்களுக்கும் எங்களது நன்றிகளும் வணக்கங்களும். ஓம் சக்தி. நன்றி, வணக்கம். Happy birthday to you. Happy birthday dear Sasi. Happy birthday to you.